வந்த சில தகவல்கள் படி இவங்க என்னத்த பெருசா செஞ்சிட்டாங்க, இவ்வளவுதான் செஞ்சாங்க அப்படின்றீங்க சிலர். சொன்னவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் இல்ல உணர்றேன், என்னத்த செஞ்சாங்க அப்படின்றீங்க சிலர். சொன்னவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் இல்ல உனக்கு நான் சொல்றேன், என்னத்த செஞ்சாங்க, ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஐயாயிரம் ரூபாய கூட நாங்க சம்பாதி உழைச்சி சம்பாதிக்கிற பணம். ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றேன். அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆஹ் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கூட வேலை செய்யணும், கஷ்டப்படணும். அது கஷ்டப்பட்ட பணம், சரியா? அந்த கஷ்டப்பட்ட பணத்தை கொண்டு வந்து ஒருத்தவங்களுக்கு செய்யறாங்க அப்படின்னா நல்ல மனசோட செய்யறாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் இல்ல ஐம்பது ரூபாய் செஞ்சா கூட அது பணம். அந்த பணத்துக்கு இருக்க மதிப்பை என்ன நீ பெருசா காசு கொடுத்துட்ட, ஐயாயிரம் ரூபாய் தானே கொடுத்துட்ட, என் புள்ள இப்ப சரியாயிடுச்சு, உன் காசை நான் திருப்பி தரேன் அப்படின்னு பேசுற, சரியா? நான் நீ அந்த டைம்ல இருந்த ரிஸ்க், அந்த டைம்ல உனக்கு யாருமே உனக்கு பத்து பைசா கொடுத்து உதவி செய்யல, சரியா? ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்க யோகேஸ்வரி, உன்னதான் சொல்றேன், ஒரு லிஸ்ட் நீ அனுப்பியிருக்க எனக்கு நாலு பேர் அஞ்சு பேரை மட்டும் பேரை குறிப்பிட்டு இந்த நாலஞ்சு பேர் தான் எனக்கு பணம் போட்டாங்க அப்படின்னு உன்னோட வீடியோலே அந்த குழந்தையோட வீடியோவை போடும்போதே அந்த குழந்தையோட வீடியோவுக்கு கீழே இந்த மத இந்த குழந்தையோட அம்மாவோட ஜிபே நம்பர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு அந்த வீடியோவை நான் வெளியிட்டேன். அந்த ஜிபே நம்பர்ல தான் எல்லாம் பணம் போட்டாங்களே தவிர எனக்கு போடல. எல்லாரும் போட்டாங்க, நானும் உனக்கு ஃபைவ் தௌசண்ட் மணி அனுப்புனேன். ஆனா நீ என்ன பண்ற, இவ்வளவுதான் கொடுத்தாங்க அப்படின்ற, சரியா? ஒரு நாலஞ்சு பேர் பேரை மட்டும் எழுதி இவ்வளவுதான் கொடுத்தாங்க அப்படின்ற. அஞ்சு ஐயாயிரம் இல்ல ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஐம்பது ரூபாய் கொடுத்தாலும் சரி, அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க கஷ்டப்படணும், சரியா? ஆஹ் ஊரை அடிச்சு ஒலையில கொட்டின பணம் கிடையாது. அந்த பணம் கூட இல்லாம தானே நீ சிக்கா சூர்யா கிட்ட போய் நின்ன. செஞ்சாங்களா? உனக்கு கொடுத்தாங்களா பணம்? என் குழந்தைய காப்பாத்துங்கன்னு வந்து நின்னிய அழுதியே, அப்ப இந்த மக்கள் தானே கொடுத்தாங்க, இந்த மக்கள் தானே போட்டு விட்டாங்க. ஆஹ் வாங்கி பணத்தை வாங்கிக்கிட்டு என்னத்த செஞ்ச? இதுதானே பணம் கொடுத்த, அந்த பணத்தை வேணா நான் திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னியா? ம், கேள்விப்பட்டேன். இந்த பணத்தை திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னியா?
இதே மாதிரி ஒரு ஆபத்தான நிலைமை நமக்கு வரவே வராது, அவ்வளவுதான், நம்ம இதுக்கு மேல நல்லா இருப்போம்னு நினைக்க கூடாது. எந்த நேரம் யாருக்கு வேணாலும் எந்த ஆபத்து வேணாலும் வரலாம். யார்கிட்ட வேணாலும் போய் காலில் விழ வேண்டிய நிலைமை கடவுள் கொண்டு வந்து வைக்கலாம். அதனால யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்ற மாதிரி நினைக்கவே கூடாது. செஞ்சாங்கன்னா அந்த உதவி நன்றியை மறந்து பின்னாடி போய் அது அப்படி இப்படின்னு ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து கான்கால் எடுத்து பேசினேன். சரியா? பேசும்போதே ரெக்கார்டிக்கலாக பேசினேன். எனக்கு தெரியும் இந்த மாதிரி பிரச்சனை வரும், ரெக்கார்டிக்கலாக பேசியிருக்கேன். அதே மாதிரி நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அதை கேட்டுட்டு அங்கே போ யார் யாரை பற்றி பேசினனோ அவங்க கிட்ட போய் அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க உன்னை பற்றி தப்பாக பேசினாங்க அப்படின்னு மூட்டி விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ட்விஸ்ட் பண்ணி சண்டை மூட்டி விடுற. ம் உனக்கு இப்படியே போகும்னு நினைக்கிறியா? உனக்கு ஆபத்து வராதா? மறுபடியும் மக்கள்கிட்ட யாருக்கிட்ட நீ என்ன பெரிய கோடீஸ்வரியா? ஒரு பிரச்சனைன்னு வந்தா உங்ககிட்டே காசு இருக்கா? எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணிக்குவியா? அப்பையும் எஸ்எஸ்ஜியோட காலில் தான் வந்து விழணும். எஸ்எஸ்ஜி தான் ஐயோ பாவம்னு நினைக்கும். இந்த யூடியூப்ல யாருமே நினைக்க மாட்டாங்க, எஸ்எஸ்ஜி தான் நினைக்கும். நீங்க என்னதான் எங்க முதுகுல நீங்க நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு போய், அதாவது இது என்ன தெரியுமா, என்னை பத்தி குறை சொல்லி இன்னொருத்தவங்ககிட்ட போய் பெனிஃபிட் தேடுறது. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க யாராவது புதுசா வந்தாங்கன்னா அவங்கள பத்தி குறை சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் பெனிஃபிட் தேடுவாங்க. சரி, இதுதான் உலகம். சரியா? இதுதான் உலகம். இந்த நன்றி கெட்ட நம்ம வீட்டுல வளர்க்குற டாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, டாக்ஸுக்கு கூட நன்றி இருக்கும். ஒரு வேளை பால் ஊத்துனீங்கன்னா, ஒரு வேளை சாப்பாடு போட்டீங்கன்னா அதுக்கு கூட நன்றி இருக்கும். அதனால இந்த மாதிரியான நன்றி கெட்ட ஜென்மங்களை விட நாய்கள் எவ்வளவோ தேவலாம். ம்
அண்ட் ஈஷ் அக்கா யோகி அக்காவை பார்த்துக்கோங்க. ஆ அதுக்கப்புறம் நான் வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆஹ் யோகி ஈஸ்வரி அக்கா வந்து is not well, ஓகேங்களா? அவங்க கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகி வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரே பண்ணுங்க. இனிமே வந்து இந்த மாதிரி ஒரு வலைதளத்துக்குள்ள போய் நுழைஞ்சு ஹெல்ப்னு கேட்டு அசிங்கப்படாதீங்க. நான் இது வந்து என்னோட from my bottom of my heart I'm saying. அது வந்து இங்க வந்து நமக்கு கான்டென்ட்டோ இல்லை உருட்டுற வேலை நமக்கு கிடையாது. அது தெரியும் தெரியாது, எனக்கெல்லாம் உருட்ட தெரியாது. நான் வந்து பேச சொன்னா வச்சுக்கோங்களேன், ஐயோ அப்படியா பேசணும், நாளைக்கு நான் மறந்துடுவேனே அப்படின்னு சொல்லுவேன். ஸோ she is not, அது வந்து அந்த வேர்டை நான் சொல்லவே கூடாதுன்னு நினைச்சேன்.
Anyway, God is there. உண்மையான அப்டேட்ஸ் என்னன்னா, ஈஷ் யோகேஸ்வரி அக்கா காட் அட்மிட்டட் இன் the hospital. இது வந்து ஃபேக் எல்லாம் கிடையாது, it's a real news, உண்மையான நியூஸ், பொய் சொல்லணும் அவசியம் கிடையாது. அவங்க ஹெல்த் நல்லபடியா ஆகணும், நல்லா வரணும். ஏன்னா சி நம்ம படிச்சவங்க நம்மளாலே வந்து சில விஷயத்த வந்து நம்மளால அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நம்மளை பத்தி சொல்லும் போது அந்த ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து அந்த ஒரு அரை மணி நேரம் மன உளைச்சல் ஆகும். சோ இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எஜுகேட்டட் கிடையாது, ஒரு ஊர் நாட்டுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா ஆஹ் ஐயோ rowdy bro, thank you thank you. வந்து தயவு செய்து இந்த அளவுக்கு வந்து ஒரு சோசியல் மீடியால ஒரு ஒரு பர்டிகுலர் டார்கெட் பண்ணி ஒருத்தவங்க பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். இதோட நான் இவ்வளோ ஆகும் நான் நினைச்சே பார்க்கல. ஒரே நிமிஷம், ஒன் மினிட். யாரையும் வந்து யாரா இருந்தாலுமே சரி, அவங்க என்ன தப்பு செஞ்சிருந்தாலுமே வந்து இந்த மாதிரி வந்து பப்ளிக் சோசியல் மீடியால ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கிறது it is ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் தான் நான் நினைக்கிறேன். தெரியல எனக்கு இதுக்கு மேல பேசுறதுக்கு வந்து I don't have any இது. பீட்சா வாங்கலாம். திருப்பி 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 இப்ப யோகேஸ்வரி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் வச்சாச்சு, சந்தோஷம். என்னோட வாய்ஸ் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா, நிஜமாலே வந்து Yogeswari I thought she is a very strong lady. அவங்க இந்த அளவுக்கு ஆவாங்கன்னு இவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. பட் அதை நான் வந்து ஃபன்னா தான் எடுத்துக்கிட்டேன். சும்மா இருக்கா நீ வேற இதெல்லாம் பேசாத, இதெல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு இருந்தாங்க. அது உண்மைதான். அது வந்து கொஞ்சம் வந்து நல்ல மெசேஜ் கிடையாதுன்னு நானே பர்சனலா ஒரு அந்த பர்சன் கிட்ட ஃபோன் பண்ணி சாரின்னு கேட்டேன், விட்டுருங்க, அவங்க பண்ணது தப்புதான், அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க, அதுக்கு மேலே அவங்கள குத்துறீங்க பாரு, அங்கதான் நிக்கிறீங்க. எங்க வீட்டுல சொல்லுவாங்க, மன்னிக்கிறவனா பெரிய மனுஷன். மட்டும்தான் சேட்டாகாரு கொடுக்குறேன். ஆனா யோகேஸ்வரி அக்காவுக்கு நடந்த விஷயம் இனி யாருக்கும் நடக்கக்கூடாது. இது கண்டிப்பா நான் வந்து I need to tell everyone. தைரியமா இருங்க ப்ளீஸ். இங்க பாருங்க, இந்த சோசியல் மீடியால உங்களை யாருன்னே தெரியாது, உங்க பேரை மட்டும் தான் சொல்ல முடியும், நீங்க யாருன்னே தெரியாது, உங்க முகம் காமிக்கல. ஆனா I understood, உங்க முகம் வாட்ஸ்அப்ல டீப்ல இருந்து எடிட் பண்றாங்க, இதெல்லாம் எனக்கு பயம் இருக்கு. உங்களோட பயம் எல்லாமே நியாயம் தான். ஆனா பயப்படாதீங்க, யாரும் ஒண்ணும் புடுங்க முடியாது. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, இன்னும் கரெக்டான இடத்துல கரெக்டா போங்க, பயப்படாதீங்க. இந்த மாதிரி கோழத்தனமா எதுவும் பண்ணிக்க ட்ரை பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் யோகேஸ்வரி அக்கா, நீ இதை பார்க்க மாட்ட, இது உனக்கு இப்ப ரீச் ஆகும் ஆகாது, கண்டிப்பா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு நீ ரெக்கவர் ஆகி வரும்போது அதை கண்டிப்பா பாப்பேன். நீ எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிருக்கேன்னு. உனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, உன்னோட ஹஸ்பண்ட் இருக்காரு, உனக்கு என்ன கே ஓகே நீ வந்து பண்ணிட்ட, பட் இதுக்கு மேல விட்டுரு இத. இது ஒரு சாக்கடை, புரியுதா? சாக்கடையில போய் நீ விழுந்துட்டு எந்திரிச்சு வந்து கழுவிட்டு உள்ள போ வீட்டுக்கு, ஒன்னும் தப்பு கிடையாது. பியூட்டிஃபுல் ஹாய் கேஜிஎஃப் கூட பாயிண்ட் பண்ணாங்க, முழு ஃபீஸையும் கொடுத்தாதானே ஃபீஸ் கட்ட முடியும், அப்பதானே பில் போட முடியும். முப்பதாயிரம் கொடுக்குற இடத்துல ஐயாயிரம் கொடுத்து நன்றி கட்டணும்னு சொன்னா காமெடியா தான் இருக்கு.
See, first of all help பண்றதை சொல்லி காமிக்கிறதே பெரிய முட்டாள்தனம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ஹெல்ப் இனிமேல் எங்களை ஏதாவது பேசினா சும்மா விட மாட்டேன். ஈஸ்வரி அக்கா லீகலா பாத்துக்கலாம், பேசாம இருங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இது. ஈஸ்வரி யோகேஸ்வரி அக்காக்கு நடந்ததுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சோ இதுக்கு மேல எதுவுமே வேண்டாம், யாரும் எதுவும் பேச வேண்டாம், என்ன நடக்குதுமோ பாத்துக்கலாம் அப்படின்னு. சோனாக்கா வயசாகி வருது, தைரியமா இல்ல ரோடி ப்ரோ, அவங்க ரொம்ப தைரியமானவங்க தான், தீபா ஆளுதான். ஆனா அவங்களால முடியல. சி ஒண்ணு சொல்லட்டுமா, இப்போ வந்து நானுமே அந்த ஸ்டேஜ்ல எல்லாம் ஒரு தாண்டி வந்துட்டேன். இப்ப எல்லாருமே என்ன சேர்த்து வந்து பேசினப்போ அன்னைக்கு அந்த இடத்துல ஒரு மாதிரி படபடன்னு ஆச்சு, கத்துனப்போ. ஏன்னா நம்ம வீட்லயே யாரும் அந்த மாதிரி கத்த மாட்டாங்க. திடீர்னு ஒருத்தவங்க நம்ம மேல இப்படி கத்தும் போது என்னடா இது, நம்ம என்ன அவங்க வச்ச ஆள் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் நான் ரியலைஸ் பண்ணேன். பட் ஈஸ்வரி அக்காவுக்கும் யோகேஸ்வரி அக்காவுக்கும், ஈஸ்வரி அக்காவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங், யோகேஸ்வரி அக்கா வந்து ரொம்ப அவங்க ட்ரை பண்றதுக்கும் அவங்க வந்து மன உளைச்சல் ஆகிறதுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ். மன உளைச்சல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. டு பி ஹானஸ்ட், ஸ்ட்ரெஸ்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த நேரத்துல
ம். உங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா, ஆக்சுவலா உங்க எல்லாருக்கும் நானும் நெறைய சொல்லணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா என்னால சொல்ல முடியல. ஏன்னா நான் நான் பாட்டுக்கும் பேசாம இருந்தேன். இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு கால் வந்தது. நான் ஏதோ ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படியே போயிட்டே இருந்தேன். முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு இன்னைக்கு மார்னிங் கால் ஆறு மணிக்கு கால் வந்தது. சரியா? கால் வந்த உடனே என்னன்னு கேட்டா, என்ன கொஞ்சம் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி சொல்லியிருந்தார். சரி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் ட்ராவல் பண்ணி வந்தேன், அதனால எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எயிட் தேர்ட்டிக்கு வரேன் சார் அப்படின்னு. நானே இவ்வளோ பெரிய அதிகாரி நானே கூப்பிடுறேன், நீங்கள் எனக்கே நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்களா மேடம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பரவாயில்ல சார், நான் எயிட் தேர்ட்டிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எயிட் தேர்ட்டிக்கு போய் மீட் பண்ணேன்.